சரி, நம்முடைய தேவன் யார்? தேவனை அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தேவன் யார்? நம்முடைய தேவன் அவர் ஐஸ்வர்யத்தின் தேவன் என்று சத்திய வேதம் சொல்லுகிறது. நம்முடைய தேவன் யார்? ஐஸ்வர்யத்தின் தேவன். வாசிப்போம் ரோமருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் வித்தியாசமே இல்லை,
கிரேக்கர் என்றும் வித்தியாசமே இல்லை. கர்த்தர் எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது
எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார்.
யாவருக்கும் ஐஸ்வர்ய
தம்மை தொழுது கொள்ளுகிற, தம்மை ஆராதிக்கிற, தம்மை சேவிக்கிற, தம்மை வணங்குகிற, தம்மை பணிந்து கொள்ளுகிற யாவருக்கும் அவர் என்னவாயிருக்கிறார்? ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார். அவர் யாராயிருக்கிறார்? அவர் ஐயோ பாவமாயிருக்கிறார். அவர் பிச்சைக்காரனாயிருக்கிறார். அவர் ஏழையாயிருக்கிறார். அப்படி போட்டிருக்க உங்க பைபிள்ல என்ன போட்டிருக்குது? அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராய். எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க, அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். அருமையானவர்களை கவனியுங்கள். அநேக கிறிஸ்துவ விசுவாசிகள் நம்புவதை போல நம்முடைய தேவன் ஒரு பிச்சைக்காரன் கிடையாது. நம்முடைய தேவன் ஒரு பரதேசி கிடையாது. நம்முடைய தேவன் ஒரு பண்டாரம் கிடையாது. நம்முடைய தேவன் வந்து ஒரு ஓட்டாண்டி கிடையாது. நம்முடைய தேவன் வந்து ஒரு ஒன்றுமில்லாத ஆள் கிடையாது. நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். எல்லா கரங்களை வைத்து சொல்லுவோம், நான் ஆராதிக்கிற என்னுடைய தேவன் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். நீங்கள் ஆராதிக்கிற தேவன் யார்? மனதிலே பதித்து வைத்துக் கொண்டு வீட்டுக்கு செல்லுங்கள். இதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரப்போகிறது. இதுதான் உங்களுக்கு சுகத்தை கொண்டு வரப்போகிறது, ஐஸ்வர்யத்தை கொண்டு வரப்போகிறது. நான் ஆராதிக்கிற என்னுடைய தேவன் யார்? ஒரு ஏழை கிடையாது, ஒரு பிச்சைக்காரன் கிடையாது, ஒரு பரதேசி பண்டாரம் கிடையாது. நான் ஆராதிக்கிற என்னுடைய தேவன் ஐஸ்வர்ய சம்பன்னர், ஐஸ்வர்ய சம்பன்னர். ஆமென். அடிக்கடி கரங்களை வைத்து கர்த்தர்ட்ட சொல்லுங்க, நான் ஆராதிக்கிற என்னுடைய தேவனே, நீர் ஐஸ்வர்ய சம்பன்னர், நீர் ஐஸ்வர்ய சம்பன்னர், நீர் ஐஸ்வர்ய சம்பன்னர் ஆண்டவரே. இன்னைக்கு அநேக கிறிஸ்துவ விசுவாசிகள் பாருங்க, மனதுல அப்படி பதிச்சு வச்சிருக்கிறாங்க, இயேசு ஒரு ஏழை சாமி. என்ன சாமி? உனக்கு புத்தி இல்லை சாமி, உனக்கு புத்தி இல்லை, உனக்கு அறிவு இல்லை. முதல்ல தேவன் யார் என்பதை சத்தியவேதத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். தேவன் யார்? ஐஸ்வர்ய சம்பன்னர், ஐஸ்வர்ய சம்பன்னர். இதை குறித்த ஒரு வெளிப்பாடு, வெளிச்சம் உள்ள என்ன செய்ய ஆரம்பிக்கணும்? பெருக ஆரம்பிக்கணும். அப்பதான் ஆசீர்வாதங்கள் குடும்பத்துல வந்து பலிக்க ஆரம்பிக்கும். இல்லைன்னா ஒண்ணு நினைச்சியாது நடக்காது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நான் ஆராதிக்கிற என்னுடைய தேவன் யார்? அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர்.
ஒரு லட்சாதிபதி கிடையாது, ஒரு கோடீஸ்வரன் கிடையாது, ஒரு பணக்காரர் கிடையாது. நான் ஆராதிக்கிற என்னுடைய தேவன் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். ஆமென். இந்த உலகத்திலே பணக்காரர்கள் இருக்கிறார்கள், லட்சாதிபதிகள் இருக்கிறார்கள், கோடீஸ்வரர்கள் இருக்கிறார்கள். ஏன் அவர்களை லட்சாதிபதி என்று சொல்லுகிறோம்? ஏன் அவர்களை பணக்காரர்கள் என்று சொல்லுகிறோம்? ஏன் அவர்களை கோடீஸ்வரர் என்று சொல்லுகிறோம்? அவர்களிடத்துல சில பணங்கள் இருக்கிறது, அதனால அவங்கள பணக்காரன்னு சொல்றாங்க. அவங்கள வந்து ஏன் லட்சாதிபதினு சொல்றாங்க? அவங்ககிட்ட சில லட்சங்கள் இருக்கிறது. அவங்கள ஏன் கோடீஸ்வரர் என்று சொல்லுகிறோம்? அவர்கிட்ட சில கோடிகள் இருக்கிறது. அதை கால்குலேட் பண்ணி பார்த்துடலாம். இத்தனை கோடி இவர் வச்சிருக்கிறாரு, இத்தனை லட்சம் இவர் வச்சிருக்கிறாரு, இவ்வளவு பணம் வச்சிருக்குது அப்படின்னு கணக்கு போட்டு சொல்றதுக்கு அந்த கால்குலேட்டரால முடியும். யாரால முடியும்? வீட்டில் எத்தனை கால்குலேட்டர் வச்சிருக்கிறீங்க? செல்போன் வச்சிருக்கீங்கல்ல, அதுலேயே இருக்குல்ல. கால்குலேட்டர் தனியாக ஒன்று வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இருக்கா இல்லையா? நல்லா கவனிங்க. நம்முடைய தேவன் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். அவர் இருக்கிற ஐஸ்வர்யத்தை கணக்கு போட்டா கால்குலேட்டர் உடஞ்சு போயிடும். எல்லாம் இருக்கிறீங்களா? அவற்றை அவ்வளவு ஐஸ்வர்யம் இருக்கிறது, கணக்கு போட முடியாது. இவற்றை இவ்வளவுதான் இருக்குன்னு கணக்கு போட முடியாது. அதனால தான் சத்தியவேதம் சொல்லுகிறது, அவர் பணக்காரர் கிடையாது, அவர் லட்சாதிபதி கிடையாது, அவர் கோடீஸ்வரர் கிடையாது, அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். இந்த வெளிச்சம் உள்ள வரணும். நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் பிதாவாகிய தேவனையும் இயேசுவையும் அறிகிற அறிவினாலே கிருபையும் சமாதானமும் என்ன செய்ய ஆரம்பிக்கிறது? பெருக ஆரம்பிக்கிறது. ஆகவே எல்லா ஆசீர்வாதங்கள் ஐஸ்வர்யம் எப்படி வருகிறது நம்முடைய வாழ்க்கையிலே? அவரை அறிகிற அறிவின் மூலமாக. இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லுங்க. உங்களுடைய தேவனை நீங்கள் என்னவாய் அறிந்து வைத்திருக்கிறீர்கள்? உங்களுடைய தேவனை நீங்கள் என்னவாய் அறிந்து வைத்திருக்கிறீர்கள்? அவரை வந்து ஒரு ஏழன் அறிந்து வச்சிருக்கிறீங்களா, இல்ல ஐஸ்வர்ய சம்பனர் என்று அறிந்து வைத்திருக்கிறீர்களா? அநேக ஊழியக்காரர்கள் முதற்கொண்டு தேவனை குறித்து அவர் ஒரு ஏழைன்னு சொல்லி மனதில் வச்சிருக்கிறாங்க. அதனால தான் அநேக பாஸ்டர்கள் ஏழையா இருக்கிறாங்க. அநேக விசுவாசிகள் ஏன் ஏழையா இருக்கிறாங்கன்னா, இயேசு கிறிஸ்துவ ஏழை நினைச்சு வச்சிருக்கிறாங்க. அவர் ஐயோ பாவம், அவர் பாவம் ஏழை, அவர் பாவம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பாவமா? அவற்றிற்கே அடே எங்க அப்பா எவ்வளவு இருக்குதுங்க. அவர் யார்? ஐஸ்வர்ய சம்பன்னர். ஐஸ்வர்ய சம்பன்னர் என்றால் அவற்றிற்கு ஐஸ்வர்யத்தை என்ன செய்ய முடியாது? கால்குலேட் பண்ண முடியவே முடியாது. கால்குலேஷன் பண்ண முடியாது, கணக்கு போட்டு சொல்ல முடியாது. அவற்றை அவ்வளவு என்ன செய்கிறது? இருக்கிறது. ஆமென். எல்லாம் இருக்கிறீங்களா? அவற்றை அவ்வளவு என்ன செய்கிறது? இருக்கிறது. அவற்றில் இருக்கிற ஐஸ்வர்யத்தை இந்த மூளை அறிவினால என்ன செய்ய முடியாது? கணக்கு போட முடியாது. அவற்றை அவ்வளவு இருக்குது. இந்த உலகத்தில் இருக்கிற எந்த விஞ்ஞானினாலே என்ன செய்ய முடியாது. கடவுள்கிட்ட இருக்கிற ஆண்டவராக இயேசு கிட்ட இருக்கிற ஐஸ்வர்யத்தை என்ன செய்ய முடியாது, கணக்கு போட்டு சொல்ல முடியவே. எங்க அந்த கால் அந்த ஜப்பான் கால்குலேட்டர் தூக்கிட்டு வாங்க. நீ ஜப்பான் கால்குலேட்டர் தூக்கிட்டு வந்தாலும் சரி, நீ சைனாவுடைய கால்குலேட்டர் எடுத்து வந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவினிடத்துல இருக்கக்கூடிய ஐஸ்வர்யத்தை என்ன செய்ய முடியாது, கணக்கு போடவே முடியாது. உன் கால்குலேட்டர் பிஞ்சு போயிடும், உடஞ்சு போயிடும். அவற்றை அவ்வளவு இருக்குது. தேவனை குறித்த அறிவு, தேவனை குறித்த அறிவு. இந்த அறிவு தான் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்தில் ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும். திட்டமாய் தெரிந்து கொள்ளுங்கள், திட்டமாய் தெரிந்து கொள்ளுங்கள். ஐஸ்வர்யம் இப்படித்தான் வருகிறது. எப்படி? தேவனை அறிகிற அறிவின் மூலமாக.